கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த பரிசுத்தமான நாளிலே, இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய வார்த்தையை பேசுவதற்காக தந்த தருணத்திற்காக கிருபைக்காக ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தை ஒவ்வொரு நாளும் நம்மளை வழிநடத்தி வருகிறது. ஒவ்வொரு நாளும் அவருடைய வார்த்தை கேட்கும் போது அது நம்மளை போஷித்து நம்மளை நல்வழிப்படுத்துகிறதா இருக்கிறது. நம்ம இன்று ஒரு வசனத்தை பார்க்க போகிறோம். சங்கீத புஸ்தகத்திலே நூத்தி நாற்பத்தி நான்காவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். இவ்விதமான சீறு பெற்ற ஜனம் பாக்கியம் உள்ளது. கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளது. கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளது. இன்றைக்கு பாருங்கள், நம்ம கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிற போது நம்ம ஒரு பாக்கியசாலிகளாக இருக்கிறோம். இந்த உலகத்தில் தேவர்கள் என்று சொல்லப்படுகிற அநேகர் உண்டு. ஆனாலும் இந்த உலகத்திலே நமக்காக இறங்கி வந்து, நமக்காக அடிக்கப்பட்டு, நமக்காக ரத்தம் சிந்தி, தம்மைத்தாமே வெறுமையாக்கி தம்முடைய ஜீவனை கொடுத்து இன்றும் உயிரோடு இருக்கிறவர் நம்முடைய ஆண்டவர் மாத்திரம்தான். அப்படிப்பட்ட ஆண்டவர் நம்ம தெய்வமாக கொண்டிருந்தால் நம்ம ஒரு பாக்கியசாலிகளாக இருக்கிறோம். அநேகர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் கடவுள் இல்லை என்று, அல்லது கடவுளை மறுத்து கொண்டிருக்கிற ஒரு ஜனங்கள், கடவுளே யாருமே இல்லை என்று சொல்கிற ஒரு ஜனங்கள், இயற்கையை வணங்கிக் கொண்ட ஒரு ஜனங்கள். வேதத்தில் வேதம் சொல்கிறது, தேவன் இல்லை என்று மதிகேடன் தன் இருதயத்தில் சொல்லிக் கொள்ளுகிறான் என்று. கடவுள் இல்லை என்று மதிகேடன் சொல்லிக் கொள்கிறான். ஆனாலும் சங்கீதத்தில் பார்க்கிறோம், இவ்வளவா சீரை பெற்ற சின்னம் பாக்கியம் உள்ளது. இப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை, இப்படிப்பட்ட ஒரு சீரை கொடுத்திருக்கிற நம்முடைய ஆண்டவர், நம்ம இதெல்லாம் கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கும் போது நம்ம ஒரு பாக்கியசாலிகளாக இருக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு சீரை பெற்ற ஜனம் ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்தீர்கள் என்றால் அவரை வழி நடத்தும் போது அவர்கள் அநேகமான காரியங்கள், அநேகமான கஷ்டங்களை, துன்பங்கள் அனுபவித்துக் கொண்டு வந்தார்கள். ஆனாலும் பார்த்தீர்களா, ஆண்டவர் எல்லாற்றிலும் இருந்து கூட நின்று அவர்களை வழிநடத்தி வருகிறார். அவர்கள் தங்கள் தேவனை தொழுது கொள்வதற்காக இஸ்ரவேல் தேசத்திற்காக அவர்கள் கடந்து போகிறார்கள், கானான் தேசத்தை கடந்து போகிறார்கள். ஆனாலும் அவர்கள் ஆண்டவர் செய்த ஒவ்வொரு அதிசயத்தை அற்புதத்தையும் அவர்கள் மறந்து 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 ஆண்டவர் கிரியை மறந்து போனார்கள். முறுமுறுக்கிறார்கள், எதிர்த்து நிற்கிறார்கள். ஆனாலும் பாருங்க, கர்த்தர் அவர்களோடு எப்போதும் இருக்கிறார். நீங்கள் அவர் சுத்தமாக தெரிந்து கொண்ட ஜனமாக அவர்கள் இருக்கிறார் இருக்கிறது. கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிற ஜாதியும் தமக்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்ட ஜனமும் பாக்கியம் உள்ளது என்று பார்க்கிறோம். சுதந்திரமாக தெரிந்து கொண்ட ஜனங்களாக அவர்கள் இருந்தார்கள். ஆனாலும் ஆண்டு அற்புதங்கள் எல்லாற்றையும் மறந்து போனார்கள். ஒரு சமயம் மோசே சீனாய்மலையில் இருக்கும்போது யார் தம்மை வழி நிறுத்துவது என்று அவர்களிடத்திலே ஒரு பிரச்சனை வருகிறது. தங்கள் தாங்களே ஒரு தெய்வத்தை உண்டாக்கி கொள்கிறார்கள். ஒரு பொன்னாலான ஒரு கன்றுக்குட்டியை உருவாக்கி கொள்கிறார்கள்.
சில நாட்களிலே அவர்கள் தங்கள் தேவனை மறந்து போனார்கள். ஆண்டவர் செய்த அற்புதங்களை மறந்து போனார்கள். ஆண்டவர் செய்த கிரியைகளை அவர்கள் மறந்து போனார்கள். முறுமுறுக்கிறார்கள். உண்மையான ஜீவன் தேவனா கிறிஸ்து யார் என்று அவர்கள் தெரிந்து கொள்ளாதபடி அவர்கள் கண்கள் மறைக்கப்படுகிறது, இதயங்கள் மறைக்கப்படுகிறது. மோசே பார்த்து மிகவும் வேதனைப்படுகிறான். அந்த பரு கற்பலகைகளை உடைத்து போடுகிறான். அந்த பத்து கட்டளை பாருங்கள், நீ உனக்கு எனக்கு வேற உனக்கு வேற ஒரு தேவர் உண்டாக்க வேண்டாம், அவள் நமஸ்காரம் சேவிக்க வேண்டாம் என்று பத்து கட்டளை பார்க்கிறோம். உன்னதமான ஜீவனுள்ள மெய்யான ஒரே தேவன் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அவரை தெய்வமாக கொண்டிருக்கும் போது நாம் பாக்கியசாலிகளாக இருக்கிறோம். யார் தெய்வம் என்று ஒரு பிரச்சனை வருகிறது. கர்மேல் பர்வதத்திலே பாருங்கள், எலியாவுக்கும் ஆகாபுக்கும் ஒரு பிரச்சனை வருகிறது. மீந்திருக்கிற தீர்க்கதரிசிகள் நான் ஒருவன் மாத்திரம் இருக்கிறேன், உங்கள் தீர்க்கதரிசிகள் நானூத்தி ஐம்பது பேர் இருக்கிறார்கள், எல்லாரும் வர சொல்லுங்கள், ஒரு இரண்டு காளைகளை கொண்டு வாருங்கள், அதை சந்தனமாக வெட்டி பலிபீடத்தின் மேலே வையுங்கள், ஒன்று நீங்கள் வைத்துக் கொள்ள, நான் ஒன்று நான் வைத்துக் கொள்கிறேன் என்று. உங்கள் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்கள், அவர்கள் வரட்டும், அக்னி மூலமாக வந்து உத்தரவு கொடுக்கட்டும் என்று எல்லாரும் கூப்பிட்டு கொண்டே இருக்கிறார்கள். செவி சாய்க்க யாரும் இல்லை. நானூத்தி ஐம்பது பேர் கூப்பிட்டு கொண்டே இருக்கிறார்கள், ஒருவரும் வரவில்லை. எலியா அவர்களை பார்த்து சொல்கிறார், உங்கள் தேவன் தூங்கி கொண்டிருக்கிறானோ, அவருக்கு வேலையை அலுவல் வேலையாக இருக்கிறதோ, எங்கேயாவது பிரயாணம் போயிருக்கிறாரோ, வர சொல்லும் பார்க்கலாம் என்று. ஒரு பாகாலும் இறங்கி வரவில்லை. அந்த இடத்துல பாருங்கள், கர்த்தர் நாமம் மகிமைப்படுகிறது. நீங்கள் எல்லாரையும் கூப்பிடுங்கள், உங்கள் தேவனை கூப்பிடுங்கள். ஏன் நீங்கள் நிந்தி நிந்தி நடக்கிறீர்கள்? ஒரு மனதாக இருங்கள். ஏன் குந்தி குந்தி நடக்கிறீர்கள்? கர்த்தர் தெய்வம் என்றால் கர்த்தர் பின்பற்றுங்கள், பாகால் தெய்வம் என்றால் பாகாலை பின்பற்றுங்கள். யார் தெய்வம் என்று அந்த இடத்துல வரும்போது கர்த்தருடைய நாமம் வெளிப்படுகிறது. ஆண்டவர் நோக்கி கூப்பிடுகிறார், எலியா, எலியா. கர்த்தர் ஆவியானவர் கர்த்தர் இறங்கி வந்து, கர்த்தர் வந்து அக்கினி இறங்கி வந்து அந்த பலிபீடத்தின் மேல சர்வாங்க தகன பலி எல்லாம் பட்சித்து போடுகிறது. அதற்கு முன்பாக பாருங்கள், அந்த பலிபீடத்தின் மேலே நான்கு குடமாக நாலு முறை தண்ணி ஊற்றிக் கொண்டே இருக்கிறார்கள். தண்ணி ஊத்தி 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 கொண்டார்கள். ஏனெனில் அக்னி எரியாமல் போகும் அல்லவா என்று அவர்கள் நினைக்கட்டும் என்று கூட. ஆனாலும் பாருங்கள், கர்த்தர் அப்படி விடவில்லை. தண்ணி ஊற்றிக் கொண்டே இருக்கிறார்கள். அது அந்த பலிகளை சுற்றிலும் அந்த பலிபீடத்தை சுற்றிலும் கீழே ஆறு போல ஓடுகிறது. கர்த்தர் இறங்கி வருகிறார். கர்த்தரே தெய்வம் என்பது அந்த இடத்துல அது எல்லாருக்கும் தெரிகிறது. ஜனங்கள் எல்லாம் பார்த்து சந்தோஷப்படுகிறார்கள். கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்று கூப்பிடுகிறார்கள். அந்த அக்கினி இறங்கி வந்து அந்த பலிபீடத்தையும் அந்த அந்த பலியையும் அந்த நெருப்பையும் மண்ணையும் கல்லையும் எல்லாவற்றையுமே சுற்றி போடுகிறது. கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்று எல்லா ஜனங்களும் சொல்கிறார்கள். உண்மையான ஜீவனுள்ள தேவனா கிறிஸ்து யார்? ஆண்டவரத்தில் கேட்கும் கேட்கிறார்கள், யார் என்னை யார் என்று சொல்கிறார்கள். ஒரு எலியான்கிறார்கள், ஒரு தீர்க்கதரிசி என்கிறார்கள், ஒரு எரேமியா என்கிறார்கள். ஆனால் நீ ஜீவனுள்ள தேவனாகிய மெய்யான ஒரே கிறிஸ்து. அதை அறிந்து கொள்வதற்காக கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். இதோ நீங்கள் தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன் என்று கர்த்தர் சொல்கிறார். ஒரு தெரிந்து கொண்ட ஜனமாக நாம் இருக்கிறோம். இதுவரை பெற்ற சீரை பெற்ற ஜனமாக நாம் நாம் இருக்கிறோம். இப்படியான கர்த்தரை நாம் தெய்வமாக கொண்டிருக்கும் போது கர்த்தர் நம்மிடத்துல ஒவ்வொரு நாளும் அதிசயத்தையும் அற்புதத்தையும் செய்து கொண்டே இருக்கிறார். இன்றைக்கும் கர்த்தர் அப்படிதான ஒரு அதிசயத்தை இந்த பரிசுத்தமான நாளிலே செய்வார். விசுவாசத்தோடு இருங்க. கர்த்தர் உங்களை ஒரு ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிக்கலாம். பரிசுத்தமான தகப்பனே, கர்த்தரை தங்கள் தெய்வமாக கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளது என்று பார்க்க பார்த்தோம் அப்பா. உம்மை ஏற்றுக்கொண்டிருக்கிற ஜனங்கள் நாங்கள் பாக்கியசாலியா இருக்கிறதற்காக நன்றி அப்பா. கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கணுமா ஜெபிக்கிறோம். ஆமென். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.